நமஸ்காரம், சிறுவாணி ஹெர்பல்ஸ்லேருந்து நான் முத்துக்குமார் பேசுகிறேன். இந்த ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நம்ம ஆயில் வந்து காய்ச்சுறது வந்து வீடியோ போட்டிருந்தோம். இந்த இதுதான் பெரிய அந்த இரும்பு கடாய். இதில் தான் நம்ம ஆயில் காய்ச்சிட்டு இப்போ நீங்கள் வீட்டிலே இதையும் ட்ரை பண்ணலாம். என்னென்னா சின்ன இரும்பு கடாயை வந்து கிடைக்கிது. இந்த இரும்பு கடாயில் கிடைக்கிற காய்ச்சுறப்ப என்னென்னா அதில் இருக்க இரும்பு சத்து வந்து நமக்கு ஆயிலில் சேர்றப்ப இது ரொம்ப நல்லா வேலை செய்யும். இது என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் காய்ச்சிருக்க அன்னைக்கு காய்ச்சுற அன்னைக்கு வந்து நம்ம அப்படியே வச்சிடணும். அந்த ஆயிலை ஒரு நாள் அப்படியே அதில் விட்டுறணும். அப்போ இன்னும் கொஞ்சம் அந்த நல்ல சூட்டோடு நம்ம காய்ச்சிட்டு இங்கே வைக்கிறப்ப அதோட ஹெர்பல்ஸ் எல்லாமே இன்னும் நல்லா இதில் அந்த ஆயிலில் வந்து நல்லா சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் இரும்பு வடச்சட்டியில் வைக்கிறப்ப அதோட இரும்பு சத்தும் வந்து கொஞ்சம் அதில் கிடைக்கும். நம்ம முடி வளர்ச்சிக்கு வந்து இது இரும்பு சத்தும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பாத்திரம் எல்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண் பாத்திரம், இரும்பு பாத்திரம் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இப்போ நம்ம அந்த பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் அட்லீஸ்ட் இந்த ஹெர்பல்ஸ் செய்கிறப்பயாவது நீங்கள் இந்த மாதிரி இரும்பு பாத்திரம் இரும்பு பாத்திரம் யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அதோட இரும்பு சத்து நமக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. நன்றி.